புண்ணியம் செய்து பாருங்கள், அந்த கடவுளே உங்களை தேடி வருவார். உலகமே உன்னை குறை சொன்னாலும், ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும், உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் போதும். எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியமில்லை. கவலை யார் கொடுத்தால் என்ன? மகிழ்ச்சி உன்னிடம்தான் உள்ளது. உங்களுக்கானது உங்களுக்கு மட்டும்தான், சந்தேகம் வேண்டாம். ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. நிமிடத்திற்கு நிமிடம் மனமாறும் மனிதர்களை நம்புவதை விட எப்பொழுதும் நிலையாயிருக்கும் இறைவனை நம்புவது நல்லது. விதி மட்டும்தான் தருணத்திற்காக காத்திருக்கும். நாளை அது எவ்வாறு மாறும் என்பதை எவராலும் யூகிக்க முடியாது. மனதை அடக்க நினைத்தால் அலையும், அதை அறிய நினைத்தால் அடங்கும். தவறு செய்வதும் மனம்தான். இனி தவறு செய்யக்கூடாது என்று புண்ணியம் செய்து பாருங்கள், அந்த கடவுளே உங்களை தேடி வருவார். உலகமே உன்னை குறை சொன்னாலும், ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும், உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் போதும். எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியமில்லை. கவலை யார் கொடுத்தால் என்ன? மகிழ்ச்சி உன்னிடம்தான் உள்ளது. உங்களுக்கானது உங்களுக்கு மட்டும்தான், சந்தேகம் வேண்டாம். ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. நிமிடத்திற்கு நிமிடம் மனமாறும் மனிதர்களை நம்புவதை விட எப்பொழுதும் நிலையாயிருக்கும் இறைவனை நம்புவது நல்லது. விதி மட்டும்தான் தருணத்திற்காக காத்திருக்கும். நாளை அது எவ்வாறு மாறும் என்பதை எவராலும் யூகிக்க முடியாது. மனதை அடக்க நினைத்தால் அலையும், அதை அறிய நினைத்தால் அடங்கும். தவறு செய்வதும் மனம்தான். இனி தவறு செய்யக்கூடாது என்று.